சிங்கம் எப்போதுமே சிங்கம் தாங்க காட்டுக்கு. உன்னை வழி நடத்துகிற கேப்டன்றா நான் வேற லெவலில் வந்துட்டு சிக்ஸரை சதற விட்டுருக்காரு. mustafizur ஆறு பந்தில் வந்துட்டு ஃபிஃப்டியை கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க நம்ம ரூத்து. அதாவது வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி படைச்சிருக்காரு இந்த ஒரே மேட்ச்ல. இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட தான் ஃபைட் பண்றாங்க. மூணு டி டுவெண்ட்டி அதற்குண்டான பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சி ஆட்டத்துல தான் ruturaj gaikwad ஓப்பன் பண்ணியிருக்காருங்க. இவரும் அண்ட் இஷான் கிஷானும் தொடக்க வீரர் இறங்கினாங்க. Lion is always a lion என்று தான் சொல்லணும். அந்த லெவல்ல ஒரு சிங்கம் கர்ஜனை மாதிரி இருந்தது என்று சொல்லாங்க. இவரோட பேட்டிங் பிரிச்சு எடுத்துட்டாரு. ஒரு மூணு உலக சாதனை வாழ்நாள் ஹிஸ்டரியை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காருங்க ஒரே ஓவர்ல. அதாவது ஆறு பந்துல ஆறு சிக்ஸர் அடிக்க, அதற்கு காரணம் என்னன்னா அதே ஓவர்ல mustafizur வந்துட்டு முதல் நாலு பந்து வீசினார். mustafizur நாலு பந்துமே சிக்ஸர் இவர் நாலாபுரமும் வீசினார் என்று சொல்லாங்க ருத்ரா ruturaj gaikwad. அதுக்கப்புறம் அவருக்கு கை வரல, காலே வரல, கால் இழுத்துக்குச்சு என்று தான் சொல்லணும். நோபால் போட்டுக்கிட்டே இருந்தாருங்க. ஒரு தொடர்ந்து ரெண்டு ஃப்ரீ கிட் போட்டாரு. ஃப்ரீ கிட்லையும் இன்னொரு நோபால் போடுறாரு. ஓகேவா, அந்த ஒரே ஓவர்ல மட்டும் மூணு ஃப்ரீ கிட் போட்டாரு. மூணு ஃப்ரீ கிட்லையுமே சிக்ஸருங்க. ஏறத்தாழ அந்த ஒரே ஓவர்ல மட்டும் ஒன்பது சிக்ஸர் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. ஒரே ஓவர்ல வந்துட்டு ஃபிஃப்டி கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க நம்ம ருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்ல வந்துட்டு ஒரு பதினாறு சிக்ஸர் வீசியிருப்பாரு, தெறிக்க விட்டுருப்பாரு. இதுல அஃப்ரிடியோட வாழ்நாள் சாதனையை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காருங்க. அஃப்ரிடி வந்துட்டு நூத்தி நூத்தி ஐம்பத்தெட்டு மீட்டர் சிக்ஸர் அடிச்சிருக்காரு. அதுதான் ஹையஸ்ட் சிக்ஸர். ஓகேவா, அதிக தூரம் போனது. பட் அச்சாதனையும் வந்துட்டு ஈக்குவல் பண்ணியிருக்காருங்க ruturaj gaikwad. இந்த போட்டியில் நூத்தி ஐம்பத்தெட்டு மீட்டர் சிக்ஸர் அடிச்சு ஒரு பங்கம் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். வாயெடுத்து போனார்கள். அண்ட் பங்களாதேஷும் சரி அண்ட் இந்திய பிளேயர்களும் சரி, இவனை போய் இலங்கை சீரீஸ்ல எடுக்கலையில நம்மளை செருப்பால் அடிக்கன்னு சிக்ஸர் மூலம், அதாவது இந்திய தேர்வுக்குழுவை செருப்பால் அடிச்சார் என்றே சொல்லலாம் நம்ம ruturaj gaikwad. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பது ரன் தொட்டிருக்காங்க. ruturaj gaikwad இரட்டை சதம் அடிச்சிருக்காருங்க, பிரிச்சு எடுத்திருக்காரு. எண்பத்தி ஒன்பது பந்தில் வந்துட்டு அதிவேகமா இரட்டை சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி. அவங்க சேஸ் பண்ணாங்க, ரெண்டு விக்கெட் விட்டுருந்தாங்க. ஓகேவா, பவர் பிளேலேயே ரெண்டு விக்கெட் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இனிமே இவ்வளவு ஸ்கோரை எங்கனால சேஸ் பண்ண முடியாது, இந்த மேட்ச் வேணாம், இதோட நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மேட்ச் வந்துட்டு பாதிலேயே நின்றுருக்குங்க. அந்த அளவுக்கு பாதிலேயே நிறுத்தியிருக்காரு என்று சொல்லலாம் ருத்ராஜ். cricket உலகில் ஒரு மேட்ச் இப்படி பாதியில தடப்பட்டதும் இதுவே முதல் முறைங்க. அந்த அளவுக்கு சக்கட்டா புழிஞ்சு விட்டுருக்காரு என்று சொல்லலாம். பங்களாதேஷோட பதினோரு வீரர்கள் இதையும் நொறுங்கிருச்சுங்க. அதனாலதான் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையே வரல, இந்த மேட்சை நம்ம சேஸ் பண்ண முடியும், டிஃபென்ஸ் பண்ண முடியும்னு. எதுக்குடா தேவையில்லாம வார்ம் அப் மேட்ச்ல வந்துட்டு உசுரை கொடுத்து ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா பெரிய வேதனையா ரோதனை ஆகி போயிரும், அதனால இதோடு நிறுத்திக்கலாம், பேச்சு பேச்சா இருக்கட்டும்னு மேட்சை பாதியிலேயே முடிச்சுக்கிட்டாங்க. இதுவே இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமிதம் என்று தாங்க சொல்லணும். பட் இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, ஃபன் என்னன்னா, mustafizur வந்துட்டு நம்ம சென்னை டீமுக்கு தான் ருத்ராஜ் தலைவனுக்கு கீழே தான் விளையாடுறாருங்க. தலைவனை எதிர்த்தா என்ன ஆகும், எரிஞ்சிருவ, அந்த மாதிரி எரிச்சிட்டார் என்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு வரலாறு காணாத போட்டி, உலகம் பார்த்திராத ஒரு இன்னிங்ஸை வந்துட்டு இந்த போட்டியில் வெளிப்படுத்தியிருக்காரு. டெஃபினட்டா பிஸ் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இனிமே இருபது ஓவர் போட்டியில் ruturaj gaikwad பிளேயிங் லெவலில் தொடர்வார் என்றும் ஒரு நற்செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம் ப்ரோ.